ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, அப்புறம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் சிக்கனை போட்டாச்சு. ஒன்றரை கிலோ சிக்கனு பாருங்கள், ரெண்டு ரெண்டே லெக் பீஸு எல்லாத்தையும் போட்டு சிம்மில் வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் இறங்கி மசாலா, புதினா எல்லா மசாலாவும் நல்லா ஒன்றா கலந்து அந்த சிக்கன் உள்ள சாறு எல்லாம் இறங்கணும். அப்படின்னா தான் பிரியாணி டேஸ்ட்டு வரும். புதினாலாம் போட்டுக்கோங்க. பாருங்கள், சீரக சம்பா அரிசி தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி. நான் பிரியாணி மசாலா வந்து கடையில் தான் வாங்கினேன். பாருங்கள், நல்ல தண்ணியெல்லாம் உறிஞ்சினதுக்கப்புறம் தான் இந்த இதில் மெத்தடில் தான் தம்மு வைக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணி இருக்கும்போதே தம் வச்சிடக்கூடாது. இருபது நிமிஷம் தான் தம்மு. இது வந்து மாற்றி மாற்றி போடுறது வந்து தம் எடுக்கிறது. மாற்றி மாற்றி போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். ஏன்னா மேலே உள்ள அரிசிலாம் ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். பாருங்கள், எனக்கு எப்படி சிக்கன் பிரியாணி உதிரியாக வந்திருக்கா. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். எனக்கு வந்து வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் நான் அப்படி மொத்த மொத்தமாக எடுக்கிறேன். சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. தம் எடுத்துகிட்டு மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். பாருங்கள், மூணு டம்ளர் அரிசி போட்டேன். ஒன்றே முக்கால் டம்ளர், ஒன்றரை கிலோ சிக்கன்.